ராம்ராஜ் வேட்டி வார கொண்டாட்டம். ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கு கலர் ஷர்ட்டுடன் வேட்டி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
குடும்பம்லாம் இருக்குது, ஊரில் இருக்குது. ஆனால் பேர மாதிரி தான் இருக்காங்க. நான் இப்போது தனி மனுஷனாக தான் இங்கே இருக்கிறேன். இப்போ மகன் இருந்தாங்கன்னா அது ஒரு கதை வேறு. மருமக நம்ம நைட் ஆச்சுன்னா தண்ணி சாப்பிட்றாரு. அப்போ நைட்டில் யாரெல்லாம் இருக்கணும்? நானும் மருமகன் தான் வீட்டில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் தண்ணி சாப்பிடாத ஆளாக இருந்தால் பரவாயில்ல, அப்போ அது தப்பாக தெரியும்ல. அதனால நம்மளால் யாருக்கும் எந்த இதுவும் வரக்கூடாது.
என்ன வேலை செஞ்சிருந்தீங்க நீங்க?
நான் இதுக்கு முன்னால் வந்து கடலுக்கு போயிட்டு இருந்தேன்.
கடலுக்கா?
ஆமாம். அப்புறம் பெயிண்ட் வேலைக்கு போனேன், அப்புறம் செக்யூரிட்டி வேலைக்கு போனேன். அங்கேயும் நமக்கு ஒத்து வரல. அது எங்கே போனாலுமே ஒரு நியாயம் இல்லாமல் போகுது. இது வந்து நம்ம சொந்த தொழில், நம்ம இது யாரும் கேள்வி கேட்க முடியாது. இப்போ எந்த கடைக்கு போனாலும் முதல்ல போனோடனே நாலு நாளைக்கு நல்லா வச்சுருப்போம், அப்புறம் ஓவர் டைம் ஆகும். மொத்தத்தில் அடுத்த இடத்துல வந்து சம்பளத்துக்குன்னு வேலைக்கு போயிட்டோம்னா வேலைக்காரன் வேலைக்காரன் தான். எந்த வேலையாக இருந்தாலும் சரி வேலைக்காரனுக்கும் மதிப்பு கிடையாது.
தெரியல.
இது அப்படி இல்லை. நான் நினச்சா எழுந்துச்சு போவேன், இல்லாட்டி இப்போ வந்து உட்காந்துட்டேன். அதனால தான் இந்த வேலையே வேண்டாம். ஏன்னா நூறுரூவாய்க்கு தூக்குற இடத்துல வயசாச்சுன்னா ஐம்பது ரூபாய்க்கு தூக்கிட்டு போக போகிறோம். அதுக்கேற்ற பிறகு நம்ம செலவு குறைய போகுது. வயசாகும் போது செலவு இப்போ நைட் ஆச்சுன்னா ஒரு குவார்ட்டர் அடிச்சிடுறோம். கொஞ்சம் வயசாகி போச்சுன்னா அந்த குவார்ட்டர் அடிக்க மாட்டோம், கட்டிங் அடிப்போம்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
இது ஒரு நாளைக்கு எனக்கு எப்படி ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும்.
முந்நூறுரூபா சம்பாதி டெய்லி வந்துடுது.
எப்படியும் டெய்லி இந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வந்து ஐநூறு கூட கிடைக்கும்.
தங்குறதெல்லாம் எங்க தங்குறீங்க?
அதான் கடற்கரை ஓரத்தில் டென்ட் அடிச்சிருக்கோம்ல, அந்த போட்டில் வலையெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு நான் தான் வாட்ச் பண்ணேன்.
ஆ.
அஞ்சு அஞ்சரை மணிக்கு அங்கே போயிடுவேன்.
ஏன் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு இங்க? ஏதாவது ஜுரம் கிரம் வந்துச்சுன்னா யார் பாத்துக்கிறதுக்கு இருக்காங்க?
போகிறது அதெல்லாம் நம்ம தான் பார்த்து எதுக்கு இருக்குது ஆஸ்பத்திரி? போய் ஆஸ்பத்திரியில் மாத்திரை கேட்டால் தர போகிறாங்க, நம்ம வாங்கி போகணும். நம்ம உடம்பையும் பார்க்கணும்ல. இந்த அதான் இருக்குது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. மாதத்துக்கு ஒரு சுகர் செக் பண்ணி ப்ரெஷர் செக் பண்ணி மாத்திரை வாங்க போகிறோம். நமக்கு சாப்பாடு வந்து நம்மளை தேடி வருது. நம்ம ஏன் தேடி போகணும்? சாப்பாடு வரட்டா நம்ம உழைச்சி வச்ச காசு இருக்குது, அதை வாங்கி கடையில் வாங்கி சாப்பிடணும்.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
மனுஷனுக்கு தேவை சந்தோஷம் தான். சந்தோஷமாக இருந்தாலே உடம்புல நோய் கிடையாது. இன்றைய காலம் ஜெபம் பண்ணிட்டு தான் இந்த தொழிலை தூக்குறது. இப்போ நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்க, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், வாங்க. யாருக்கா இல்லாதவங்களுக்கு நான் கொடுத்துட்டு போயிடுவேன். அவனுக்கு கொடுத்தோம்னா கடவுள் நமக்கு தன்னாலும் நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம். எந்த உழைப்பும் யாரையும் கேவலப்படுத்துறது கிடையாது. உரக்கிறதுலேருந்து கக்கிசுகள்லேருந்து எல்லாமே தொழில் தான். செய்யும் தொழிலுக்கு தெய்வம் சொல்லுவாங்க. அதை நீ மதிச்சா உனக்கு தன்னால எல்லாம் கிடைக்கும். என்னோட பாணி அதுதான். நீதி நேர்மை நியாயத்தோடு போயிடும். பொய் சொல்லக்கூடாது, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவன் மனசுக்கு எடுத்துக்கிற மாதிரி பேசக்கூடாது, அவ்வளோதான். ஆனால் உழைப்பு தான். அதை உழைச்சாதான் அந்த பணம் வரும், நாடு முன்னேறும், எல்லாம் முன்னேறும். உங்களுக்கு இருக்கா?
ஐயா வணக்கம். உங்க பேரு?
என் பேர் டேவிட் பர்னாண்டஸ்,
டேவிட் பெர்னாண்டஸ். எந்த ஊரு நீங்க?
சொந்த ஊர் தூத்துக்குடி.
தூத்துக்குடி. தூத்துக்குடியில இருந்து இங்க வந்து என்ன பண்றீங்க இங்க நீங்க?
ஆமாம், இங்கே வந்து இந்த பாட்டில் பொறுக்கி நாங்கள் பழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கோம்.
பாட்டில் பொறுக்கி.
ஆமாம், குடும்பம்லாம் ஒன்றும் இல்லை.
குடும்பம்?
இப்போ நாங்கள் தனி மனுஷனை தான். குடும்பம்லாம் இருக்குது, ஊரில் இருக்குது.
ம்.
ஆனால் பேர மாதிரி தான் இருக்காங்க. நான் இப்போது தனி மனுஷனாக தான் இங்கே இருக்கிறேன். வந்து இந்த பாட்டில் பொறுக்கி நமக்கு ஒரு மாதிரி சாப்பாடு ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன வேலை செஞ்சிருந்தீங்க நீங்க?
நான் இதுக்கு முன்னால் வந்து கடலுக்கு போயிட்டு இருந்தேன்.
கடலுக்கா?
ஆமாம், மெரினாவில் இல்லை, எங்கள் ஊரில் தூத்துக்குடியில் போய்.
ஸோ இங்க மெரினாலேயே? தூத்துக்குடியில.
ஆமாம், அது ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரை கடலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஓகே. ஆ.
அப்புறம் வந்து அப்படியே வயசாக வயசாக அப்படியே அப்படியே அப்புறம் பிள்ளைகள் கடலுக்கு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம கடலுக்கு போக விட்டாச்சு. அப்புறம் பெயிண்ட் வேலைக்கு போனேன். பெயிண்ட் வேலை ஒரு அஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷமாக பெயிண்ட் வேலை பார்த்தேன். அப்புறம் செக்யூரிட்டி வேலைக்கு போனேன். அங்கேயும் நமக்கு ஒத்து வரல. அது எங்கே போனாலுமே ஒரு நியாயம் இல்லாமல் போகுது. இது வந்து நம்ம சொந்த தொழில், நம்ம இது யாரும் கேள்வி கேட்க கூடாது. இந்த தொழிலில் களவு பொய் இல்லாமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கடவுள் தந்துக்கிட்டு தான் இருப்பார்.
என்ன நியாயம் இல்லாம போச்சு?
அதான் நியாயம் இல்லாமல் போச்சுன்னா இப்போ பத்தாந்தேதி சம்பளம், பத்தாந்தேதி இருபதாந்தேதி தரோம் சம்பளம். என்னன்னு கேட்டால் அங்கே ஆஃபீஸில் பில்லு வரல பில்லு வரலன்னா. அப்போ நான் என்ன கேட்கேன், பில்லு வரந்தா வராட்டி எங்களுக்கு என்ன, நீ எப்போ வாங்குற எப்படி வாங்குற எங்களுக்கு தெரியா போகுது. எங்களுக்கு தேவை டேட்டு பத்து, நாற்பது நாள் வேலை பார்த்து எங்கள் காசு பத்து நாள் காசு உங்ககிட்ட இருக்குது. ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி எங்களுக்கு சம்பளம் தரணும். நீ மறும் பத்து நாள் கழிச்சு தான் தரேன். அந்த பத்து நாள் காசு எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் இப்படியே வேலையை விட்டு போனால் கூட அந்த பத்து நாள் காசு நீ எடுத்துக்கிற போகிற. அதனால தான் அந்த காசை கொடுத்தது. அப்போ எங்களுக்கு தர வேண்டிய பத்தாந்தேதி தர வேண்டியதானே, பில்லு வரல. அப்போ நீ ஏன் கமிஷன் எடுக்க? ஒரு ஆள் மேலே பன்னிரெண்டாயிரரூவா வாங்குற, எங்களுக்கு ஒம்பதாயிரரூவா தர, மூவாயிரரூவா நீ எடுக்கல, ஏற்காட்டி எடுக்க? அங்கே பில்லு லேட் ஆச்சுன்னா உன் கையிலேருந்து போட்டு கொடுக்குறது தானே அந்த கமிஷனு அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு ஆள் கேட்டால் குற்றம் தானே. அப்போ நம்மளை எப்படி வேலைக்கு வச்சுருப்போம்? அதுதான் அது நியாயமாக பண்ணு.
கேட்டீங்களா நீங்க போயிட்டு இந்த மாதிரிலாம் ஏன் பண்றீங்க? சண்டை போட்டீங்களா?
இதே செக்யூரிட்டி வேலை பார்க்கும்போது நான் ஊருக்கு போகணும். எங்கள் அக்கா இறந்து போனாங்க, ஊருக்கு போகணும். அப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ஆ.
இதே போன வருஷம் இதே மாதிரி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது கிறிஸ்துமஸ் முடிச்சுட்டு ஜனவரி முடிச்சுட்டு அஞ்சாந்தேதி இங்கே வந்திருக்கேன். ஏழாந்தேதி எங்கள் அக்கா இறந்து போனான்னு போகணும் வருது. அப்போ நான் ஊருக்கு போகணும். ஏற்கனவே என் ஓனர்கிட்ட ஆறாயிரம் ரூபாய் இருக்குது.
ம்.
அப்புறம் ஏற்கனவே இப்படி போகணும் வந்துருக்குப்பா சேர்த்துப்போ.
ம்.
ஓ இப்போ தான் நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். எப்போ ஊருக்கு போயிட்டு தான் நல்லது வந்து தெரிஞ்சு வரும், கெட்டது வந்து தெரிஞ்சால் வரும்.
ம்.
நான் வந்தேன், எங்கள் அக்கா இறந்து போனால் ஊருக்கு போகணும், ஒரு ஆயிரம் ரூபா கொடு, நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஆ எங்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டான். அப்புறம் நான் ஏன் இந்த எனக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட போய் ஒரு ஆள்கிட்ட ஆயிரம் ஒரு ஆள்கிட்ட ஐநூறு வாங்கி அப்புறம் ஆயிரம் ரூபா கொண்டு போய் ஊரில் போய் எல்லாத்தையும் முடிச்சு அப்புறம் வந்து நான் வேலைக்கு வரல, என் சம்பளம் பாக்கிய கொடு.
ம்.
ஆ நான் பத்தாந்தேதி தான் தரேன். பரவாயில்ல, பத்தாந்தேதிக்கு மூணு நாள் தேவையாக இருக்குது, பரவாயில்ல வாங்கி. அப்போ கூட எங்கள் பதினஞ்சாந்தேதி தான் கொடுத்தான்.
ம்.
அதோட அந்த செக்யூரிட்டி வேலி வேண்டாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஏற கட்டிட்டு வந்துட்டேன்.
ரெண்டாயிரத்தி இரு எப்போ?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டில் எனக்கு தேவையில்லை அந்த வேலை.
இருபத்தி ரெண்டுல. ரெண்டு ஒரு ஆ.
இந்த சம்பளம் மீன் நாலாயிரம் ரூபா இருக்குது, அது கொடு, பத்தாந்தேதி பத்தாந்தேதி குடியா போயா அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் பதினஞ்சாந்தேதி வாக்கில் கொடுத்தான். அதோட அவங்க கொடுத்துட்டு டியூட்டிக்கு வாங்க, நான் டியூட்டி வேணா ஒன்றும் வேணாம் போயா, நீ அப்படி இல்லை, எல்லாருமே அப்படி தான் இருக்கானுங்க போ அப்படின்ட்டு.
ம்.
அதுலேருந்து இந்த பாட்டில் தான் போகிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அங்க விட்டீங்க. வேலையை விட்டு வந்து வேற வேலை எங்கேயுமே நீங்க முயற்சி
வேறு வேலை அதான் வேறு வேலைக்கு நமக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் டீ கடையில் எல்லாத்துலையும் வேலைக்கு கூப்பிட்றாங்க.
ம்.
எங்கே வேலைக்கு போனாலுமே ஒரு ஹோட்டல் எடுத்துருங்களேன், முதல்ல உனக்கு குறிப்பிட்ட வேலை இந்த வேலைம்மா.
ம்.
அப்புறம் ஒருத்தன் ஹோட்டலில் நாலு பேர் இருப்பான், நல்லா கேட்டு வருமா, நாலு பேர் இருப்பான்.
நீ உனக்கு இந்த வேலை, இவனுக்கு இந்த வேலை, இவனுக்கு இந்த வேலைம்மா. ஆளை ஒருத்தன் ஒருத்தன் நிப் நின்றுவான். அப்போ நாலு பேருக்கு அந்த ஒருத்தனுக்கு அந்த ஆளை எடுத்து போட மாட்டான்.
ம்.
அப்போ அந்த நாலு பேர் வேலையும் இந்த மூணு பேர் தான் செய்யணும். அப்போ இவனுக்கு சொன்னதோட எக்ஸ்ட்ரா வேலை போகும். ஆனால் எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறான்னு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுக்க போகிறானா? அது கிடையாது. ஹோட்டலில் அந்த பிரச்சனை. இப்போ எந்த கடைக்கு போனாலும் முதல்ல போனவுடனே நாலு நாளைக்கு நல்லா வச்சுருப்பாங்க. அப்புறம் ஓவர் டைம் ஆகும்.
ம்.
முதல்ல ஒம்பது மணிக்கு அனுப்புவாங்க, அப்புறம் பத்து மணி ஆகும். அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதாவது மொத்தத்தில் அடுத்த இடத்துல வந்து சம்பளத்துக்குன்னு வேலைக்கு போயிட்டோம்னா வேலைக்காரன் வேலைக்காரன் தான். இது அப்படி இல்லை.
எந்த வேலையா இருந்தாலும் சரி இல்ல?
எந்த வேலையாக இருந்தாலும் சரி வேலைக்காரனுக்கு மதிப்பு கிடையாது. முதல்ல போனவொன்னே தான் அப்படி செய்வாங்க. அப்புறம் வர வர அவங்க அவங்க குணத்தை காட்டிடுவாங்க. இது அப்படி இல்லை. நான் நினச்சா எந்திரிச்சு போவேன், இல்லாட்டி இப்போ வந்து உட்காந்துட்டேன். எனக்கு நான் நினச்சேன்னா எந்திரிச்சு போவேன், பிறக்கிற போவேன். இல்லை நம்மளோட வீடு இங்கே ஏன் ஏன் இடத்துக்கு போகிறதாலும் போயிடுவேன். என்ன யாரும் கேட்க முடியாது. இப்போ நான் சுதந்திரமாக உடனே ஒரு இடத்துல வேலைக்கு செய்யணும்னா பத்து மணிக்கு போகணுன்னா பத்து மணிக்கு போய் நிற்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த அந்த இடத்துக்கு போக முடியாது. இப்போ நேற்று வருஷ பிறப்பு கோயிலுக்கு போனோம், பிரசன்னர் போனோம்.
ம்.
இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போ வேலைக்கு பிரசன்னர் போயிட்டு சாயந்தரம் தான் வந்தோம்.
ம்.
இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை பார்த்தோம்னா அவங்ககிட்ட போய் பெர்மிஷன் கேட்கணும்.
ம்.
ஐயா நான் கோயிலுக்கு போகணும், ஒரு நாள் லீவு. அப்போ அவன் சொல்லுவான், அப்பா இன்னைக்கு தானப்பா கூட்டம் வர்ற நாள்,
ஆமா.
இன்னைக்கு வா நீ லீவு கேட்கம்மா. நல்ல யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
அவனுக்கு தேவை காசு, நமக்கு தேவை கோயிலுக்கு போகணும், நம்ம சுதந்திரம். அப்போ அது பாதிக்கப்படுது இல்லை. இப்போ நம்ம நேற்று யார்கிட்டையும் கேட்டோமா, நம்ம இஷ்டத்துக்கு போனோம். இப்போ காலைல பத்து மணிக்கு போனோம், மத்தியானம் மூணு மணிக்கு வந்தோம்.
ம்.
வந்து நம்ம தொழிலை பார்க்கத்தான் செஞ்சோம். அப்போ நம்மளை யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது இல்லை. அதான் வேலை செஞ்சோன்னா இந்த வேலை இல்லை, எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால தான் இந்த வேலையே வேண்டாம்.
ம்.
நம்மளால் உடம்புல தூக்கி, ஏன்னா நூறுரூவாய்க்கு தூக்குற இடத்துல வயசாச்சுன்னா ஐம்பது ரூபாய்க்கு தூக்கிட்டு போக போகிறோம்.
ம்.
அதுக்கேற்ற பிறகு நம்ம செலவு குறைய போகுது.
ம்.
வயசாகும் போது செலவு இப்போ நைட் ஆச்சுன்னா ஒரு குவார்ட்டர் அடிச்சிடுறோம். கொஞ்சம் வயசாகி போச்சுன்னா அந்த குவார்ட்டர் அடிக்க மாட்டோம், கட்டிங் அடிப்போம். அப்போ இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அந்த கட்டிங்கை விட்டுருவோம். இப்போ எட்டு வயசுலேருந்து நாற்பத்தெட்டு வயசுல பீடி குடித்தோம்.
ம்.
இப்போ பீடி வச்சு பீடி சீட்டை விட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ம்.
ஏன்னா அதே மாதிரி ஒவ்வொன்றே விட போகிறோம். வயசு ஒரு வயசு கூட கூட உடம்புல நோய் வரும், எல்லாம் வரும்.
ம்.
அப்போ நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம நிப்பாட்டிடுவோம்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
இது ஒரு நாளைக்கு எனக்கு எப்படி ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும்.
முந்நூறு ரூபாய் சம்பாதிச்சு டெய்லி வந்துடுது.
எப்படியும் டெ டெய்லி குறைஞ்சது. இப்போ வந்து எங்களுக்கு சீசன் கிடையாது.
ஆ.
இப்போ வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ இந்த பொங்கல் வந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு நாலு மாதம் சீசன். அப்போது டெய்லி எங்களுக்கு முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு. இந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வந்து ஐநூறு கூட கிடைக்கும்.
ம்.
கிடைச்சா கூட கிடைக்கும் போது எடுத்து வச்சுக்கிடுவோம். அது இப்போ வருமானம் குறையும் போதில் வச்சுருக்கிறது எடுத்து போட்டுக்கிறோம்.
மழை காலத்துலலாம் என்ன பண்றீங்க?
மழை காலத்தில் ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
அன்னைக்கு கூட நம்ம செலவுக்கு ஓடிடும்.
சரி, அன்னைக்கு இப்போ மழை பெய்யும் போது நம்மளால பாட்டில் பொறுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்.
இப்போ மூணு நாளாக இப்போ மழை பெய்யுதுன்னு வைங்களேன், வருமானமே இல்லைன்னு வைங்களேன்.
ஆ.
இப்போ நாங்கள் அந்த சரக்கு போடுறோம்ல கடை, அந்த கடையில் போய் எங்கள் செலவுக்கு ரூபா கொடுனா தர போகிறாங்க.
ஆமா.
ஆனால் அங்கே நம்ம நம்பிக்கையாக இருக்கணும்.
இப்போவுமே பாருங்க, இந்த போன நவம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரை முப்பத்தொன்னாந்தேதி வரை மழை தான்.
ம்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுரூவா கடன் வாங்கிட்டோம். இந்த மூணே நாளில் எண்ணூறுரூவா கடன் அடைச்சாச்சு. இன்னொரு ஆயிரம் ரூபா கடன் தானே. எங்களை நம்பி எவ்வளோ நாள் தருவோம்? அது அந்த அளவுக்கு தந்தாலும் நம்ம கடையில் நாணயமாக நடக்கும்.
ம்.
என்ன இப்போ போய் ஐயா எனக்கு ஒரு இரநூறுவா கொடுங்கன்னாலும் தருவார். ஏ நீ ஆயிரரூவா தரணும்னு கேட்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் வாங்கினா கரெக்டாக கொண்டு தரும். அதுவும் எப்படின்னா இந்த இப்போவுமே என் ஜாப்பில் ஆயிரரூவா நான் வச்சு தான் இருக்கேன். நான் நினச்ச கடையில் கொண்டு கொடுப்பேன், வச்சுருப்பேன்.
ம்.
இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கூட இரநூறுவா சேவை என் கையில் வந்தால் தான் இந்த ஆயிரம் ரூபா கொண்டு கடையில் கொடுப்பேன். ஏன்னா இதை கொடுத்துட்டு நாளைக்கு அவர்கிட்ட போய் மறுபடியும் இரநூறுவா தான் கேட்டுக்கிட்டு இப்போ நமக்கு நமக்கு செலவுக்கு போதும், முந்நூறுரூவா இருக்குது, அப்போ அவர் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோன்னு கொடுத்துருவாங்க.
ம்.
அப்படி தான் இதுவரை ஓடிட்டு. அந்த மழை சீசன் வரும்போது எப்படியோ ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கடைக்கு கடன் ஆயிரும், தாய்லாங்கடைக்கு.
ம்.
அந்த நைட் ஆச்சுனா தான் ஒரு குவாட்ரு. அது போல் எத்தனை ஆயிரம் ரூபா இருந்தாலும் சரி அந்த நைட் ஆச்சுன்னா ஒரு குவாட்ரு. ஆனால் ஒரு குவாட்ரு அடிக்காமல் இருக்க மாட்டோம். அது வருமானமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, அது விட்ட அதை விட்டா தான் நைட்டு கொஞ்சம் தூக்கம் வரும்.
ஏன் அத விட்டுடலாம்ல?
ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லா தூங்கி இருந்துச்சா பகல்ல சாமணியமாக தூங்க மாட்டோம். நீ ஜனங்களை பாருங்களேன், அது பகலே படுத்து தூங்குவாங்க. டைம் இடத்துல பாருங்கள், பகலில் தூங்கிட்டு சாப்பாடு வருதான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. நமக்கு சாப்பாடு வந்தால் நம்மளை தேடி வருது. நம்ம ஏன் தேடி போகணும்? சாப்பாடு வரட்டா நம்ம உழைச்சி வச்ச காசு இருக்குது, அதை வாங்கி கடையில் வாங்கி சாப்பிட்டு போகிறோம்.
நீங்க யார்கிட்டயும் போய் கேட்கறது அதெல்லாம் இல்ல.
எதுக்கு நம்ம கேட்கணும்? நமக்குன்னு இருந்தால் நமக்கு தன்னால் கடவுள் நம்ம இதில் உட்காந்துருந்தா தன்னால் வந்து நமக்கு தா பெரியவங்களை இருந்தாங்க சாப்பாடுன்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது எதுக்கு சாப்பாடு? ஒரு பத்து பாட்டில் பிறகுனா ஒரு இருபது ரூபாய்க்கு போட்டு சாப்பிட முடியாதா?
ஆமா.
எந்த உழைப்பும் யாரையும் கேவலப்படுத்துறது கிடையாது.
புரியுது.
உரக்கிறதுலேருந்து கக்குசுகள்லேருந்து எல்லாமே தொழில் தான். செய்யும் தொழிலும் தெய்வம் சொல்கிறான். அதை நீ மதிச்சா உனக்கு தன்னால் எல்லாம் கிடைக்கும். என்னால் வாழலாம் ஒன்று. நாங்கள் டெய்லி ரெண்டு சாப்பாடு மூணு சாப்பாடு எத்தனை பேரும் கொடுத்துட்டு தான் போகிறோம். பிரியாணி மாதிரி கொண்டு கொடுத்துட்டு தான் போகிறோம். ஒரு மனுஷன் எத்தனை பிரியாணி சாப்பிட முடியும்? ஒரு பிரியாணி தான் சாப்பிட முடியும். ஒரே நாளில் மூணு பிரியாணி வந்தால் என்ன பண்ண முடியும்? அதை கெட்டு போகிறதுக்கு முன்னாடி வேறு யார்கிட்டா கொடுத்தோம்னா நமக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு கடவுள் கொடுத்துருவார். என்னோட பாணி அதுதான், நீதி நேர்மை நியாயத்தோடு போயிடணும். பொய் சொல்லக்கூடாது, அடுத்த பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவங்க மனசுக்கு எடுத்துக்க மாதிரி பேசக்கூடாது. அவ்வளோதான்.
ம்.
யாருக்கிட்ட எது எதுக்கே கண்டா கூட நம்ம ஒதுங்கிடணும். நம்ம பழக்க வழக்கம் ஜாஸ்தி. ஆனால் ப பிறக்கிறது தான் பாட்டில். ஆனால் பழக்க வழக்கம் பூரா ஹை கிளாஸில் தான்.
ம்.
அதாவது பத் நம்ம பணக்காரனாக இருக்கோம். ஆனால் நாலு பணக்காரனை பழகி வச்சா போதும் நம்ம பணக்காரன் தான். இப்போ அந்த ஆறு பாருங்க கூடிஸ் கடை.
ஆ. ஆமா.
இப்போ அந்த குடி கடையில் போய் ஒரு இரநூறுவா கொடுத்தா அந்த கடையில் தான் இந்த கவர்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ.
டெய்லி நமக்குன்னு அந்த கவரை அட்டை எடுத்து வச்சு கொடுப்பாங்க.
ம்.
அந்த கடையில் போய் என்ன செலவு காசு என்ன ஒரு இரநூறுவா கொடுன்னா தருவாங்க.
ஏன்னா நம்பிக்கை, எப்படி அண்ணாச்சி தந்துடுவார். அவங்கள்ட்ட நானூறு ஐநூறு வாங்குவோம், அப்படியே நூறு ஐம்பது கொடுத்து கழிச்சுக்குவோம்.
ம்.
அதுதான் நம்பிக்கையில் தான் பொறுத்தாலும் வரும்.
தங்குறதெல்லாம் எங்க தங்குறீங்க?
அதான் கடற்கரை ஓரத்தில் டென்ட் அடிச்சிருக்கோம்ல, இந்த போட்டுக்கு பூரா நான் தான் வாட்ச் பண்ணேன்.
ஆ.
அந்த போட்டில் வலையெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு நான் தான் வாட்ச் பண்ணேன்.
ஆ.
அஞ்சு அஞ்சரை மணிக்கு அங்கே போயிடுவேன்.
ஆ.
ஆ அவங்க என்னத்த அது வாரத்தில் கோட்டர் கிட்ட ஏதாவது வாங்கி கொண்டு கொடுத்துருவாங்க. அவங்க கோட்டர் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோட்டர் வாங்குற காசு மிச்சம். சொல்ல புரியுதுங்களா? அங்கே ஒரு பத்து போட்டு கிடக்கு.
அங்க மழை பெஞ்சா அங்க எப்படி த-
மழை பெஞ்சா டென்ட்டு போட்டிருக்கல, எப்படி டென்ட்டு போட்டிருக்கோம், மழை விட்டு டென்ட்டு
இல்ல ஒரு சில இப்போ நம்ம வந்து கடற்கரை கிட்ட இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது காற்றழுத்தம்லாம் ரொம்ப அதிகம்.
காற்று இருக்கும். அதை நாங்கள் டென்ட்டுக்குள்ளே போயிட்டு அதை காற்று தெரியாது. மழை பெஞ்சாலே நாங்கள் அதில் தான் படுத்து கிடப்போம், ஒழுவாது.
ஒன்றும் தெரியாது.
இந்த புயல் வருது, புயல் கரையை கிடக்குன்னு சொன்னா தான் இந்த ரயிலில் போய் படுப்போம். அது அந்த ஒரு நாள் தான் அந்த புயல் வர அடிங்க, மற்ற நாள்லாம் கடற்கரை தான். எவ்வளோ காற்றடிச்சாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, எதுவும் சரி.
பசங்க என்ன பண்றாங்க?
பேர பிள்ளையில ஒருத்தன் கடலுக்கு போகிறான், ரெண்டு பேர் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ.
சின்ன பசங்க தானே,
ஆ. பையன் பொண்ணு?
ஒன்றுலாம் கிடையாது, ஒரு பையன்தான்.
ஒரு பையன். அவர் என்ன பண்றாரு?
அவன் தான் இறந்துட்டான்னு சொல்கிறான்ல கொரோனால.
கொரோனாலயா?
ஆமாம், ரெண்டாவது கொரோனா வந்துச்சுல்ல இருபத்தி ஒன்றில், அதில் அப்போ அவன் எனக்கும் நாற்பத்தி ரெண்டு வயசு.
ஆமா. யாருக்கு? அவருக்கா?
அவன் எண்பதில் பிறந்தான், அவன் எண்பத்தொன்னில் பிறந்தான்.
ஆ. மனைவி?
யார் மனைவி?
உங்க மனைவி.
எங்கள் மனைவி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் இறந்து போனாங்க. அப்போ பையனுக்கு எட்டு வயசு, அவங்க இறந்து போனாங்க. அதுக்கு ஒரு நான் பையனை வளர்த்து அவன் அவனை கடலுக்கு கூட்டி போய் தொழிலெலாம் கற்றுக் கொடுத்து, அப்புறம் அவர் ஒரு பிள்ளையில எல்லாம் கல்யாணம் எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி அவனுக்கு மூணு பசங்க, அவனுக்கு பொட்டு பிள்ளை கிடையாது. அப்புறம் மருமகள்லாம் நல்ல பிள்ளை தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பேரை வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கான், ஒரு பேரை வந்து கொச்சினில் படிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு பேரை வந்து கடலுக்கு போகிறான். அதெல்லாம் ஒரு குறையும் கிடையாது. நான் அதுதான்டா சொல்கிறேன், எனக்கு வந்து யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க, அதுக்குன்னு வயசு இருக்குது நமக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அவங்க கூட இருக்கலாம்ல?
இன்னும் முடியாத பட்சத்துக்கு நமக்கு முடியாது, எதுவும் அடுத்தவங்க இதில் தான் நம்ம வாழணும்னு சொல்லும்போது தான் அங்கே போய் இருக்கணும்.
ஆ.
அது மட்டும் நமக்கு.
ஆனா அவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா? நீங்க இந்த மாதிரி இங்க கஷ்டப்படு
அவங்க நான் தான் செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒம்பதாயிரரூவா சம்பளம்னா டெய்லி நூற்றம்பது நூற்றம்பது ரூபா கோட்டருக்கு மாதம் என்னாச்சு? நாலாயிரத்தி ஐநூறுரூவா சாப்பாடு சரியாக போச்சு, ஒம்பதாயிரரூவா முடிஞ்சு போச்சு. என்கிட்ட காசு கேட்க முடியும், அவங்க தான் எனக்கு தரணும்.
தராங்களா?
அதெல்லாம் தருவாங்க.
அதெல்லாம் தருவாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு இப்போ நான் திடீர்னு ஊருக்கு போகணும் அப்படின்னா காசு வேணும்னா எங்கள் ஓனர் சொன்னால் வாங்கிட்டு போகிறோம், அங்கேருந்து வாங்கி ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். அதெல்லாம் தருவாங்க, அதெல்லாம் தரமானது. வீடு இருக்குல்ல, சொந்த வீடு.
ம்.
ஸோ எங்கள் எனக்குள்ள வீட்டில் தானே அவங்க குடியிருக்காங்க, அது என் பேரில் தானே இருக்குது, இன்னும் யார் பேருக்கு மாற்றலை இல்லை. அதெல்லாம் தருவேன். நான் சும்மா செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் செக்யூரிட்டி வேலை தானே பார்த்தேன் முதல்ல.
ம்.
அப்படி பார்த்துட்டு இருப்பேன்.
சார், ஊர்லயும் நீங்க ஏதாச்சும் வேலை செய்யலாம்ல?
ஊரில் தான் நமக்கு சொல்கிறோம்ல,
இப்போ வந்து பேரப்புள்ள வந்து கடலுக்கு போறாரு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒத்தாசையா இருக்கலாம்ல? உங்களால கடலுக்கு போக முடியாது.
யாருக்கு என்னால் போக முடியாது. அவனுக்கு என்ன ஒத்தாசை? அவன் பாட்டில் கடல் போக வேண்டியதான், வர வேண்டியதான். மருமக வந்து மீன் வியாபாரம் பார்க்குது, ஞாயிற்று மேய்ச்சினா கருவாட்டி வியாபாரம் பார்க்குது, அது பார்க்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து அதாவது எப்படின்னா புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லிட்டா, இப்போ மகன் இருந்தான்னா அது ஒரு கதை வேறு. மருமக ஒரு பையன் வெளிநாட்டில் இருக்கான், ஒரு பையன் கேரளாவில் இருக்கான், ஒரு பையன் கடலுக்கு போயிடுவான். அப்போ இருக்கிறது மருமக தான் இருக்கணும். நம்ம நைட் ஆச்சுன்னா தண்ணி சாப்பிட்றாரு. அப்போ நைட்டில் யாரெல்லாம் இருக்கணும்? நானும் மருமகன் தான் வீட்டில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் தண்ணி சாப்பிடாத ஆளாக இருந்தால் பரவாயில்ல, அப்போ அது தப்பாக தெரியும்ல. இப்போ என் மகன்னா பரவாயில்ல, மகன் இருந்தால் பரவாயில்ல. இப்போ மகன் இருந்தால் நான் எந்த வேலைக்கும் போகல, ஊரோடு தான் இருந்தேன். அப்போ அதனால நம்மளால் யாருக்கும் எந்த இது வரக்கூடாது. அதான் இப்போ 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 மூத்த பேரும் கப்பலில் இருக்கான். அவன் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா இப்போ அவனுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. அப்போ வந்து அவன் ஒரு கல்யாணம் பண்ணிக்குவான். அப்போ இந்த வீட்டை இடித்து மூணு வீடாக கட்டினோம்னா ஆளுக்கு ஒரு வீடு. அப்போ நமக்குன்னு கீழே ஒரு ரூம் ஒதுக்கிடுவாங்க. அப்போ நம்ம அதில் கிடந்துட்டோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன தேவையோ சாப்பாடு அந்த நேரத்தில் வரும். அப்போ நம்ம இந்த தண்ணி அடிக்கிறதெல்லாம் முடியாது. அப்போ அந்த தண்ணி அடிக்கிற நடிப்பே வராது. வயசாகின போனால் எப்படி அந்த நடிப்பு வரப்போகுது? அப்போ தான் அந்த இடத்துல இருக்கணும் தவிர இப்போ நம்ம அறுபத்தெட்டு வயசுலலாம் இப்போ இருக்க முடியாது. இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏன் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு இங்க, ஏதாவது ஜுரம் கிரம் வந்துச்சுன்னா யார் பாத்துக்கிறதுக்கு இருக்காங்க?
ஜுரம் அதெல்லாம் நம்ம தான் பார்த்து. எதுக்கு இருக்குது ஆஸ்பத்திரி? போய் ஆஸ்பத்திரியில் மாத்திரை கேட்டால் தர போகிறாங்க, நம்ம வாங்கி போகணும். நம்ம உடம்பையும் பார்க்கணும்ல, பேய்க்கும் பார்க்கணும் நோய்க்கும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கான். நமக்கும் நம்ம உடம்பை பார்க்கணும்ல. இந்த அதான் இருக்குது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. நான் டிபிலே கிடந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதுல டிபி முத்தி போய் சாவு கிடந்தேன். ஓட்டலில் மூணு மாதம் பெட்டில் இருந்து இப்போ பண போகிறமா டிபி குணமாயிடுச்சு. ஒரு வருஷம் மாத்திரை சாப்பிட்டேன். என்ன சொல்கிறீங்க? அது நம்ம உடம்ப நம்ம பார்க்கணும்ல. ஜுரம் வந்துச்சு, காய்ச்சல் வந்தாலும் எல்லாத்தையும் பார்க்கணும்ல. பார் ப்ரெஷர் இருக்குது,
என்ன மாத்திரை இது?
இது மூச்சு மாத்திரை. இந்த குளிர் நேரத்தில் கொஞ்சம் மூச்சு வாங்கும், மூச்சு மாத்திரை. மாதத்துக்கு ஒரு சுகர் செக் பண்ணி ப்ரெஷர் செக் பண்ணி மாத்திரை வாங்க முடியும். அதெல்லாம் அது நம்ம உடம்ப நம்ம தான் பார்க்கணும். ஆமாம்
நீங்க இப்போ பெட்ல படுத்த படுக்கையா இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம். அப்போயே அப்போ என் மகன் இருந்தான்ல, அப்போ என் மகன் இருந்தான்.
அப்போ யார் பாத்துக்கிட்டது? ஆஹ்
மகன் வந்து பார்த்தா கொண்டான். அப்புறம் நான் ஊரில் போய் அவ ஒரு அட்டையில் எழுதி கொடுத்துட்டாங்க. அவ ஒரு வருஷம் உட்காந்து ஒரு வருஷம் வீட்டிலே தான் இருந்தேன். மாத்திரை சாப்பிட்டு இப்போ பரப்பூர்னா உட்காந்து அதோடு அந்த பீடி சீட்டை விட்டாச்சு. இப்போ இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. டாக்டரே சொன்னார், நீ பீடி சீட்டை விட்டாலே உனக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு கூட. இப்போ நீங்கள் பார்த்து யாரும் அறுபத்தெட்டு வயசுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நடை நல்ல ஸ்பீடாக நடக்கும், எல்லாம் நடக்கும். காரணம் அந்த பீடி சீட்டு இல்லை. அது நேரத்துக்கு நேரம் கரெக்டாக ஏதோ நம்ம நேரத்துக்கு நேரம் கரெக்டாக சாப்பிட்றோம். காலையிலேயும் மத்தியானம் நைட்டு சாப்பிட்றோம். தண்ணி வந்து இது சும்மா ஏதோ உடம்பு அலுப்பு கொஞ்சம் தூங்குறதுக்கு ஏதோ ஒன்று, அதுவும் விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதையும் விட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
அது எனக்கு தெரியுதான் செய்யுது.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், வரும்போது அதை நம்ம விட்டுருவோம்.
இப்போது நீங்கள் நீ நான் வந்து உங்களுக்கு சொல்லலாம், அதை விட்டுருங்க, நீங்கள் வந்து எடுத்து சொல்லலாம். அது யார் சொல்லி யாரும் கேட்க முடியாது. நமக்குன்னு ஒரு நேரம் அது வரும். அது கடவுள் எப்போ வைக்காரோ தெரியாது. அந்த நேரம் வந்து நீங்கள் குளிங்கன்னா கூட நம்ம வேண்டாம். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, நானே சொல்லியிருக்கேன், பாத்ரூம் போகும்போது பீடி குடிச்சிட்டு போனால் தான் பாத்ரூம் போகும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. ஏன்னா இப்போ இப்போ தெரியுது நமக்கு, அப்போ நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் நோய் வந்துச்சு, அந்த டிபி நோய் வந்துச்சு. டாக்டர் சொன்னார், எப்பா நீ கட்டிங்கோ கோட்டர் அடித்தா கூட பீப் கறி சாப்பிடு, ஆனால் பீடி சீட்டு மட்டும் குடித்த திருப்பி இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் வருவேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த பீடி சீட்டை விட்டோம். இப்போ நீங்கள் பீடி குடித்தா கூட எனக்கு அந்த வாடகை ஒத்துக்கிடுது.
ஆ.
அப்போ நம்ம உடனே நம்ம நவுந்து தான் போய் உட்காரணும். அப்படி ஆகி போச்சுல்ல. அந்த மாதிரி இந்த குடியே நிப்பாட்டுறதுக்கு ஒரு டைம் நேரம் வந்துடும். வரும்போது அதை நம்ம தன்னால் நிப்பாட்டு.
சந்தோஷமா இருக்கீங்களா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
மனுஷனுக்கு தேவை சந்தோஷம்தான். சந்தோஷமாக இருந்தாலே உடம்புல நோய் கிடையாது. என்ன நமக்கு வந்து ஆறு நிமிடத்தில் ஒரு கவலை கிடையாது. மூணு வேளை ஜெபம் பண்ணுவோம். சா காலையில், மத்தியானம், சாயந்தரம், நைட்டு. இன்றைய காலம் ஜெபம் பண்ணிட்டு தான் இந்த இதை தூக்குறது. அப்புறம் காலையில் சாப்பிட்டு ஒரு ஜெபம், மத்தியானம் சாப்பிட்டு ஒரு ஜெபம், சாயந்தரம் நைட்டுக்கு ஏற்றா தண்ணி போட்டுறோமே, ஆனாலும் சாயந்தரமே ஜெபம் பண்ணிக்கிறது. அதான் முடிஞ்சது. ஏன் அம்மாவுக்கு ஒரு குறை கிடையாது, நல்லா சந்தோஷமா. அன்னைக்கு கூட சாப்பாடு கொடுத்தாங்க காரில். அப்பவுமே இவரு அப்படித்தான் கேட்டார், உங்களுக்கு என்ன ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நான் ஒன்றும் கஷ்டப்படலையே. இது ஒரு கஷ்டமா? இது தொழில், இது வந்து தொழில். ஏன் இது இது இதை நான் தூக்குனா தான் எனக்கு தேவையில்லாத நான் டீ காப்பியோ, நீங்கள் சோறு மட்டும் கொடுத்துட்டு போயிரு, டீ காப்பி ஏத்தாடா சாப்பாடுனா உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டேன், நீங்கள் தானே கூப்பிட்டு கொடுத்தீங்க. ஆமாம், அதே மாதிரி தான். அப்போ டீ காப்பி நான் வந்து உங்களுக்கு கேட்க முடியுமா? இப்போ நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்க, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், வாங்க, யாருக்கா இல்லாதவங்களுக்கு நான் கொடுத்துட்டு போயிடுவேன். அதுக்காண்டி ஏன் உங்கள்கிட்ட நான் வேண்டாம்னு சொல்லுவானே? நீங்கள் இப்போ தட்டில் வச்சு சாப்பிடுங்கன்னா நான் வேண்டான்ட்டு போயிடுவேன். ஏன்னா நான் சாப்பிட்டேன், வேண்டாம். இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு கேட்பீங்க, நான் கொடுங்க அப்படி தான் கேட்பேன். நான் சாப்பிட்டு தான் இருப்பேன். உங்கள்கிட்ட வாங்கி அங்கே ஒருத்தன் சாப்பாடாமே அவனா உட்காந்துருப்பான், அந்த இடத்துக்கு இந்த சாப்பாடு போகாது, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுவேன். இல்லாட்டி இந்த காரணம் பொம்பளை யாரு யார்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன். அவ்வளோதான். அவனுக்கு கொடுத்தோம்னா கடவுள் நமக்கு தன்னால் நம்ம கொடுத்துட்டு போயிடுவார். இல்லைன்னா என்னை பொறுத்தவரை கஷ்டம் கிடையாது. ஆனால் கஷ்டம் இல்லாமல் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க கஷ்டமாக இருக்குன்னா, அப்போ நான் என்ன செய்ய முடியும்? உழைச்சா கஷ்டமே இருக்காது. அந்த காலத்தில் பாருங்க, ஒரு நேரம் காமராஜர் சொன்னார் ஒரு மீட்டிங்கில், ஏன்னா எல்லா மக்களும் சொல்கிறாங்க, அப்போ காமராஜர் ஆட்சி, எல்லா மக்களும் சொல்கிறாங்க கஷ்டப்பட்டவங்களுக்கு கவர்மெண்ட்டு பார்த்து எதுவும் தரக்கூடாதான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, கொடுத்துடலாம். பணம் அடிக்கிற மிஷின் எங்கிட்ட தான் இருக்குது, அடித்த ஆளுக்கு ஒரு மூட்டையை கொடுத்துடலாம்.
ம்.
ஆனால் நீ ரெண்டு நாள் கழிச்சு போகும்போது மளிகை கடை, அரிசி வாங்குறதுக்கு மளிகை கடை இருக்காது, டீ குடிக்கிறதுக்கு டீ கடை இருக்காது, இன்னும் எல்லாத்தையும் தான் பணம் இருக்க, அவன் எப்படி கடையை விட்டு ஓட்டுவான்? அப்படி பணத்தை வச்சு நினச்சுவேன், தலைமாட்டுக்குள்ள வச்சுட்டு ஈர துணி வச்சு கட்டி பறக்க வேண்டியதான். ஆனால் உழைப்பு தான், அதை உழைச்சாதான் அந்த பணம் வரும், நாடு முன்னேறும், எல்லாம் முன்னேறும். அன்னைக்கு சொன்னார் காமராஜர்.
அதே மாதிரி பணம் இருக்கட்டும், இந்த பணம் இருக்குது, ஆயிரம் ரூபாய் ஷாப்பில் இருக்குது, அது இருந்துட்டு போகுது. நம்ம செய்கிற தொழிலை தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்போம். என்ன நான் சொல்கிறது, அதுதான் என்னோட.
அவ்வளோ.
அன்னைக்கு பாருங்க, ஒரு இந்த பிளெயின் விட்டாங்க பாருங்க, அது எத்தனாம் தேதி ஒரு பிளெயின் விட்டாங்க, நூற்றி என்ன பதினஞ்சுல இப்படி தான் போகிறோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
சாயந்தரம் போனால் ஐயாயிரம் ரூபாய் கிலோ இருந்துச்சு, அஞ்சு நோட் ஐநூறுரூவா நோட்டு. உடனே போட கொஞ்சம் என் கையில் உடனே ஊருக்கு போயிட்டு வரேன். போனால் ஊருக்கு போனால் அப்படியே வேளாங்கண்ணி போய் வேளாங்கண்ணி மாதிரி கும்பிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்தேன். அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறத வேறு ஒன்று நம்ம ஒன்றும் களவாங்க இல்லையே.
பேசாம நீங்க ஊர்லயே போய் செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தான் இன்னும் நாள் இருக்குன்னு சொல்கிறேன்ல, அந்த ஊரில் போய் செல் அது நம்மக்கிட்ட இல்லை, அது கடவுள் கையில் தான் இருக்குது.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆ.
இப்போ போனால் அங்கே வந்து நம்ம வயசு ஆளுக்கு அங்கே யாரும் இல்லை, எங்கள் பிள்ளை வயசு ஆளுக்கு தான் இருக்குது.
ம். ம்.
அது எங்கள் கையில் இல்லை. கடவுளாக பார்த்து எப்போ நம்ம செட் பண்ணுறாரோ அப்போ செட் ஆகிட வேண்டியதான். அது நாளைக்கு கூட ஆகலாம், நாலு கூட ஆகலாம், அது நம்ம சொல்ல முடியாது, அது நம்ம கையில் இல்லை. அதான் அவர் மேலே பார்த்து போட்டு அவராக பார்த்து எது செய்யுமோ அது செஞ்சுக்கலாம்.
நன்றியா, ரொம்பவே நல்லா பேசி வந்தீங்க.
ஆ, ரொம்ப நன்றி.
ரொம்பவே நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றி.
ராம்ராஜ் வேட்டி வார கொண்டாட்டம். ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கு கலர் ஷர்ட்டுடன் வேட்டி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.